தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். ரெண்டு நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால வந்து எந்த ஒரு வீடியோஸும் போடலை. ஸோ நிறைய வியூவர்ஸ் வந்து கணேஷ் ஏன் வந்து வீடியோஸ் போடலை, ஏற்கனவே கம்ப்ளீட்டாக வந்து எல்லா கேண்டிடேட்ஸையும் அறிவிச்சிட்டாங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க கேண்டிடேட்ஸை, இந்த இந்த கேண்டிடேட்ஸ் வந்து ஒரு சஸ்டைனபிள் கேண்டிடேட்ஸ் தானா, யாருக்கு இங்கே வெற்றி ஜாஸ்தியாக இருக்கும், அதுவும் வந்து பாஜக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டார் கேண்டிடேட்ஸாக இருக்காங்களே, யாருக்கு வந்து வெற்றியா இருக்கும், இதனால பாஜகவுக்கு நன்மை உண்டா கிடையாதா? இங்க வந்து பாஜக பாஜகவுக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு யூஎஸ்ல, அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்மளால சொல்ல முடியாது. ஸோ பாஜகவுக்கு எப்படி இருக்கு, உங்களோட நீங்க எப்படி பேசுறீங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு நிறைய பேர் இங்க என்கிட்ட ஏன் நீங்க உங்களோட கருத்துக்களை வந்து நீங்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ். ஸோ அதனாலதான் இந்த பதிவு சரி கொஞ்சம் உடம்பு சரியில்லைனாலும் நம்ம இந்த பதிவை போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசித்தேன். ஸோ என்னோட கருத்துக்கள் இதோ. கேண்டிடேட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து திமுக வந்து ரொம்ப நல்ல கேண்டிடேட்ஸ், அதாவது வந்து அவங்களுக்கு அதாவது வந்து மினிஸ்டரோட பசங்க யாரு வந்து செல்வந்தர்கள், யாரு வந்து யாரு யாரெல்லாம் வந்து சஸ்டெயின் பண்ணி வின் பண்ண முடியும் அந்த கேண்டிடேட்ஸை dmk போட்டிருக்கிறாங்க. admk போட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேண்டிடேட்ஸ் யாருன்னே வந்து நிச்சயமா என்னால் வந்து கண்டே பிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஒரே ஒரு கேண்டிடேட், அதுவும் நம்ம யாருன்னு தெரியும், ஜெயவர்தனை தவிர, ஜெயக்குமாரோட பையன், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோட பையனை தவிர யாருமே நமக்கு வந்து சுத்தமா வந்து கேண்டிடேட்ஸே தெரியல. இது என்னடா இது வார்டு எலெக்ஷனுக்கு வந்து கேண்டிடேட்ஸ் அறிவிச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிமுகல வந்து கேண்டிடேட்ஸ் வந்து யாருமே வரலை. ஏன்னா வந்து மினிஸ்டரோட பசங்க, மினிஸ்டரோட மருமகன்கள் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து நிக்கிறதா வந்து எடப்பாடியார் சொன்னதாகவும், ஆனா வந்து யாருமே நிக்கிறதுக்கு ரெடியா இல்லை, தோல்விக்கு எதுக்குங்க நிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நிராகரிச்சுட்டதாகவும் வந்து பேச்சுக்கள்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வருது. அதனால வந்து எடப்பாடியார் வந்து ரொம்ப கோபப்பட்டு, இல்லை இந்த வாட்டி நானே வந்து கேண்டிடேட்ஸ் அறிவிச்சு நானே வந்து பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதா துக்ளக் இதுல வந்தது. ஸோ அதையும் படித்தேன். அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷன். இது என்னால் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாத இன்ஃபர்மேஷன், பட் இருந்தாலும் வந்து மக்களுக்காக இன்னொரு இடத்துல இருந்து எடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அந்த கேண்டிடேட் லிஸ்ட்டை பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஆனால் நீங்க வந்து பாஜகல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார் கேண்டிடேட்ஸ் எல்லாமே, நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், ராதிகா சரத்குமாரா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், இல்லட்டா எல் முருகனா இருக்கட்டும், இல்லையே இல்லைன்னா அண்ணாமலையாவே இருக்கட்டுமே, எல்லாருமே வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்து ஸ்டார் கேண்டிடேட்ஸை தான் வந்து கம்ப்ளீட்டா வந்து இறக்கி இருக்கிறாங்க. இதுல வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டா வெற்றி பெற்று ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் bjp இந்த இடத்துல நிக்கிறாங்க. ஸோ கேண்டிடேட்ஸை பார்த்து நம்மளால வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப கம்மி தான். ஏன்னா வந்து ஜென்ரலா வந்து அந்த கேண்டிடேட்ஸ் வந்து அந்த தொகுதிக்குள்ள இருந்த ஒரு கேண்டிடேட்டா இருந்தா ஓரளவுக்கு கொஞ்சம் வெற்றி பெறலாம். பட் அப்படி இல்லாத பட்சத்துல வந்து கேண்டிடேட்ஸ் வச்சு நமக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வர்றதுன்றது வந்து வெரி வெரி ரேர் தான். அது வேணா வேணா வந்து சட்டமன்ற எலெக்ஷன்ல வேணா அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா வந்து சின்ன ஒரு தொகுதியா இருக்கும். அந்த தொகுதிக்குள்ள அந்த ஆள் வந்து நிச்சயமா நிறைய வேலைகள் கள வேலைகள் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தொகுதி மக்கள் வந்து அந்த ஒரு கேண்டிடேட்டுக்காக அவங்க போடுவாங்க. இது நாடாளுமன்றம், அதாவது வந்து ஆறு சட்டமன்ற தொகுதியை சேர்த்து தான் ஒரு நாடாளுமன்றம் வருது அப்படின்னும் போது வாஸ்ட் ஏரியாஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு கிட்ட பத்து லட்சம் வாக்குகள் வரைக்கும் போகும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல என்னைய வந்து நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னா நான் வந்து இந்த கேண்டிடேட்ஸ் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நான் பார்த்ததை யா எப்படி வந்து அலைன் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்னா வந்து திமுக ஃபர்ஸ்ட், AIADMK second, பாஜக தேர்டு, நாம் தமிழர் ஃபோர்த்து. இப்படிதான் வந்து நான் வந்து எங்களோட டீம் ஓரளவுக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், எங்களோட டீம் ரொம்ப ஒரு ஃபார்மிடபிள் டீம்லாம் கிடையாது. என்கிட்ட நான் சம்பாதிக்கிற லைட்டா கொஞ்சம் காசை வச்சு அங்கங்க என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஒரு பர்டிகுலர் கொஸ்டின்ஸை கொடுத்து நான் சர்வே எடுக்க சொல்லுவேன். அந்த சர்வேல வந்தபடி பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, பாஜக அண்ட் நாம் தமிழர் அப்படிதான் வந்திருந்தது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ஆஹ் நிலவரங்கள் மாறுது அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன் அப்படின்னு நான் வந்து சிறுபான்மையினர்கள் நம்ம எப்பயுமே பார்ப்போம், சிறுபான்மையினரோட அரணா வந்து யாரு திகழ்வாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம் திமுக தான் அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படின்னு நான் வந்து ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் ஆஹ் சிறுபான்மையினர் ஓட்டு, அது வந்து கிறிஸ்டியன்ஸா இருக்கட்டும் இல்லாட்டா முஸ்லிம்ஸா இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்க, கலைஞரை பிடிச்சவங்க கலைஞரை போடுவாங்க, ஜெயலலிதா அம்மையாரை பிடிச்சவங்க ஜெயலலிதா அம்மையாரை போடுவாங்க. ஸோ ரெண்டுமே கரெக்டாக ஸ்பிளிட், சரி பாதியா ஸ்பிளிட் ஆகும். சில சமயத்துல ஆன்டி இன்கம்பன்சின்னு இருந்தால் சிக்ஸ்டி ஃபார்ட்டி, ஃபார்ட்டி சிக்ஸ்டி, இல்லாட்டா ஃபிஃப்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி தான் போகும் இல்லையா? ஆனால் எடப்பாடியார் வந்த உடனே எடப்பாடியார் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா வந்து கம்ப்ளீட்டா bjp யோட அலைன் ஆயிட்டார். அலைன் ஆன உடனே அவர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து சிறுபான்மையினர் ஓட்டே வந்து கம்ப்ளீட்டா வந்து டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. அது வந்து கம்ப்ளீட்டா திமுக சைடுக்கு வந்து போயிடுச்சு. இதுதானே இவ்வளோ நாளா இருந்தது, இவ்வளோ நாளா. அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல வந்து கம்ப்ளீட்டா எடப்பாடி கம்ப்ளீட்டா தோக்குறாரு.
கொஞ்சம் சீட்டு தான் வாங்குறாரு. ஸோ திமுக வந்து ஆட்சி அமைக்குது. இப்போ இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து அவங்க வெளியே வந்துடுறாங்க. bjp அலையன்ஸ்லேருந்து வெளியே வந்து நாங்கள் தனி தான், இனிமேல் தான் தனி தான், நாங்கள் இனிமேல் bjp யோட சேர மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லி களத்தை நிற்கிறாங்க. களத்துல நிற்கும் போது அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை நோக்கி தான் இப்போதைக்கு போற மாதிரி எனக்கு ஒரு தோற்றத்தை அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் கணேஷ் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்குறீங்க. என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்த சிறுபான்மையினர் ஓட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா திமுக திமுக சைட்ல இருந்து அதிமுக சைடுக்கு வருது. ஏன் வருது அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன இது சம்பந்தமே இல்லாம நீங்க என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்ற மாதிரி நீங்க வந்து கேட்கலாம். திமுகவோட இருபத்தோரு நாடாளுமன்ற கேண்டிடேட்ஸ்ல ஒரு கேண்டிடேட்டு கூட சிறுபான்மையினர் கிடையாது. அதை வந்து யாராவது நோட்டீஸ் பண்ணீங்களா? இதை வந்து நோட்டீஸ் பண்ணாதவங்க வந்து வந்து நிச்சயமா வந்து அங்கதான் தவறு செய்யறாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சிறுபான்மையினரோட அரணா வந்து எப்பவுமே இருக்கிறது வந்து ஆஹ் திமுக தான் அப்படின்னு. அப்படி சொல்ற திமுக இன்னைக்கு ஏன் வந்து ஒரு கேண்டிடேட் கூட வந்து கொடுக்கல? இதை வந்து நோட்டீஸ் பண்ண மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா என்னடா இது, நம்ம வந்து இவங்க தான் சப்போர்ட் பண்றோம் நம்ம சொன்னோம், பட் இருந்தாலும் வந்து எடப்பாடியார் வெளியே வந்து நின்று பயங்கரமா ஃபைட் பண்றாரு. ஃபைட் பண்றதுனால வந்து நிச்சயமா வந்து இவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு கூட கொடுக்கல பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நம்மளை ஏமாத்துறாங்க பாத்தீங்களா திமுக அப்படின்றத வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ மெல்லமா கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து நகர்ந்து திமுக நகர்ந்து அதிமுகக்கு வருது. இதனால அதிமுகக்கு அட்வான்டேஜா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதிமுகக்கும் அட்வான்டேஜ் கிடையாது. அதுதான் வந்து பியூட்டி. ஏன் அப்படின்னா அதிமுக கேண்டிடேட்ஸ் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்லையே. இதுவே அதிமுக வந்து ஒரு நல்ல கேண்டிடேட்டா போட்டு சூப்பரா வந்து செலவு பண்றதுக்கு ரெடியா இருந்து அவங்க வந்து உத்வேகத்தோட இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமா இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு தேர்தலா மாறி இருக்கும். திமுகவை வந்து அடிக்கிற ஒரு சக்தியா அதிமுக வளர்ந்துருக்கும். இந்த இடத்துல தான் எடப்பாடியார் வந்து கணக்கு போடுறதுக்கு அவரை வந்து தவறிட்டார். அந்த இந்த கணக்கை வந்து அவர் வந்து க பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்கிறேன். அவர் என்ன பண்ணிருக்கணும், இந்த இடத்துல யாரு வந்து நல்ல கேண்டிடேட்ஸ், நீங்க இந்த பண்ணுங்க, நீங்க உட்காருங்க, நீங்க வந்து நில்லுங்க, கட்சி செலவு பண்ணுங்க, கட்சி செலவு பண்ணி கட்சி வந்து நிச்சயமா எல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி தேமுதிகவை இழுத்து இன்னைக்கு வந்து தேமுதிகவுக்கு வந்து வந்து கொடுத்தாரோ அதே மாதிரி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் இழுத்து கொண்டு வந்து வந்திருந்தாருன்னா இன்னைக்கு திமுகவோட அடித்தளத்தையே வந்து நோண்டி பார்த்திருக்கலாம் அதிமுக. அந்த ஒரு உண்மையான ஒரு ஒரு சம்பவத்தை விட்டுட்டார் எடப்பாடியார். இவ்வளோ லோ லெவல் பாலிடிக்ஸ் பண்றவர் அவர் எப்படி அதை மிஸ் பண்ணாரு அப்படின்றது தான் வந்து எனக்கு தெரியல. ஸோ இன்னைக்கு கேண்டிடேட் நம்ம பார்த்தோம்னா dmk கேண்டிடேட் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் சிறுபான்மையினர் are not very happy. So AIADMK இதை வந்து அதிமுகவுக்கு போகும்னா ஓட்டு அதிமுகவுக்கு போகுது. ஆனால் அதிமுக கேண்டிடேட் ஸ்ட்ராங்கா இல்லாததுனால இது யாருக்கு வந்து டைரக்டா வந்து நிக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து டிஏ பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜா வந்து நிக்குது இந்த இடத்துல. இது வந்து இதுதான் வந்து உள்ள இருக்கிற அர்த்தமேட்டிக் அப்படின்றது வந்து அர்த்தமேட்டிக்ஸ் வந்து டைரக்டா அர்த்தமேட்டிக்ஸ் ஒர்க் ஆகாது. சில சமயத்துல வந்து நம்ம வந்து அந்த என்ன சொல்றது ப்ராபபிலிட்டிஸ் பார்க்குறோம் இல்லையா, அந்த ப்ராபபிலிட்டிஸ் பார்க்கும்போது ஸ்லைட்டா வந்து சிறுபான்மையினர் வந்து அதிமுகவுக்கு போறாங்க. ஆனா வந்து அதை அட்வான்டேஜ் எடுக்கிற சுச்சுவேஷன்ல அதிமுக இல்லை. ஆனால் இது வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜா லைட்டா மாறுது. அதனால வந்து பாஜக வந்து பயங்கரமா வின் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுவும் நடக்காது. ஏன்னா வந்து திமுக வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஸ்ட்ராங். அதை வந்து நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து அவங்களுக்கு கிடைக்கிற ஓட்டு கிடைச்சாலே வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதுதான் வந்து எக்ஸப்ட் ஃபார் ஃபியூ தொகுதிஸ். என்ன அப்படின்னா வந்து திருப்பியும் சொல்றது வந்து அது கன்னியாகுமரி ஒரு ஒரு இது பொன்னாரம் நிற்கிறது, திருநெல்வேலி நயினார் நிற்கிறது, அதுக்கப்புறம் இந்த சைட்ல நம்ம வந்தோம் அப்படின்னா வந்து ராமநாதபுரம் ops நிற்கிறது, கோ கோயம்புத்தூர் இவரு நிற்கிறது, அண்ணாமலை நிற்கிறது, அதுக்கப்புறம் வந்து தென் சென்னை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கிறது. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து சில இடங்கள்ல வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலரைசேஷன் ஏற்படுது. இந்த இடத்துல வந்து dmk கொஞ்சம் கொஞ்சமா வந்து கீழே விழுது, பாஜக கொஞ்சம் எழுந்து வருது. ஓகேங்களா? ஸோ பட் அதிமுகக்கும் பாஜகக்கும் இருக்கிற ஃபைட் அந்த இருக்கு இல்லையா, அந்த ஃபைட் அந்த ஃபைட்டு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கேண்டிடேட்ஸ் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு நான் வந்து அதிமுக வந்து ஒரு செகண்ட் பொசிஷனுக்குள்ள தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்ல வந்த நிலைமையில இன்னைக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வந்து இந்த சைட்ல வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு என்னடா இதுன்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு வராங்க. அதே சமயத்துல பாஜகவுக்கும் இது வந்து ஒரு பெரிய எழுச்சியா இருக்கு. அதாவது வந்து இல்ல ஏன்னா இது வந்தாலும் அந்த கேண்டிடேட்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இல்லாததுனால பாஜக வந்து நல்லா எழுந்து வருது. இதுதான் உளவியலா இருக்கு. இந்த உளவியலை புரிஞ்சுக்காம நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இன்னைக்கு போட்டி வந்து திமுகக்கும் அதிமுகக்கும் அப்படின்ற மாதிரிதான் வந்து சொல்றாங்க. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து எஸ்பி வேலுமணி சொல்லியிருக்கிறாரு, வீரமணி சொல்லிட்டு இருக்கிறாரு, அவங்க எல்லாருமே சொல்றாங்க. அவங்கெல்லாம் க களத்துல வந்து போராடுறவங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அங்க இருக்கிற தொண்டர்கள்லாம் வந்து சலிந்து போயிடக்கூடாது அப்படின்றதுனால வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இது மாதிரி தான் வந்து மெருகேற்றணும் நம்மளோட நம்மளோட கேண்டிடேட்ஸை, நம்மளோட தொண்டர்களை நம்ம வந்து உற்சாகப்படுத்தணுன்றதுக்காக வேண்டி சொல்றாங்களே தவிர, உண்மையான கள நிலவரம் என்ன அப்படின்னா வந்து the fight is only between B J P and D M K at this moment of time. இன்னைக்கு இது வந்து நாளைக்கு கூட என்ன வேணா மாறலாம். ஏன்னா வந்து நாளுக்கு நாள் மாறக்கூடியது தான் எலெக்ஷன் இல்லையா? ஸோ இன்னைக்கு இப்படிதான் இருக்கு. இதை பாஜக எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாங்க அப்படின்றதையே நம்ம வந்து பார்க்கணும். ஸோ பொறுத்திருந்து இருங்க. நாளைக்கு இனிமேல் நான் வந்து கொஞ்சம் உடம்பு சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Every day at least until the elections are there, I try to put at least one video day trying to tell you what is really happening அப்படின்ற மாதிரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வந்து நான் ஒண்டி தான் இந்த சேனலை வந்து பண்றேன். என்னோட என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் சொற்ப காசுகளை வச்சு எல்லாருக்கும் கொடுத்து நானே வந்து என்னால் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் வந்து எனக்கு வந்து நிச்சயமாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம். இது உங்கள் கணேஷ்.